தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் க வரிசை. இக் கூட்டல் ஆ கா கடல். கடலின் வேறு பெயர்கள் அரலை, அரி, அலை, ஆழி, ஆலந்தை. இக் கூட்டல் ஆ கா காகம். காகங்களில் நாற்பது இனங்கள் உள்ளன. இக் கூட்டல் இ கி கிளி. இது சித்தாசிடே குடும்பத்தைச் சேர்ந்த பறவை ஆகும். இக் பிளஸ் ஈ கீ கீரி. கீரி பாலூட்டி வகையைச் சார்ந்த ஒரு ஊன் உண்ணி ஆகும். இக் கூட்டல் உ கு குரங்கு. குரங்குகளுக்கு இரண்டு மூளைகள் உண்டு. இக் கூட்டல் ஊ கூ கூட்டல். ஒன்றுடன் ஒன்று கூட்டி ஒரு தொகையைப் பெறுகின்ற கணிதச் செயல் ஆகும். இக் கூட்டல் ஏ கே கெண்டி. சிறு குழந்தைகள் பால் அல்லது தண்ணீர் அருந்தப் பயன்படுத்தப்பட்ட பாத்திரம். இக் கூட்டல் ஏ கே கேணி. வேறு பெயர்கள். இக் கூட்டல் ஏ கே கேணி. வேறு பெயர்கள் அகழி, தொட்டில், சிறு குளம். இக் கூட்டல் ஐ கை கை. விரல் முனைகள் உடலின் மிக அடர்த்தியான நரம்புத் தொகுதிகளைக் கொண்டது. இக் கூட்டல் ஒ கோ கொக்கு. நீண்ட கழுத்தையும் நீண்ட கால்களையும் கொண்ட பறவை ஆகும். இக் கூட்டல் ஓ கோ கோழி. தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் தொழில்முறை கோழிப்பண்ணைகளுக்குப் பெயர் பெற்றது.
இக் கூட்டல் ஔ கௌ கௌதாரி. கௌதாரி தெற்கு ஆசியாவில் வயல்வெளிகளிலும் புதர் இடங்களிலும் காணப்படும் ஒரு பறவை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.